நாடாண்ட வெள்ளக்காரே நாட்டையே கொள்ளையடிச்சான். அட நமையாண்ட வெள்ள வெட்டிக்காரே நம்மளையே கொள்ளையடிச்சான். தலை விரிச்சு ஆடுதடா லஞ்சம் லஞ்சம், இத தட்டி கேட்க துப்பிலாட்டி என்ன மிஞ்சும். டேய் தலை விரிச்சு ஆடுதடா லஞ்சம் லஞ்சம், இத தட்டி கேட்க துப்பிலாட்டி என்ன மிஞ்சும். திட்டம் போட்டு திருடுதடா கொள்ள கூட்டம், திட்டம் போட்டு திருடுதடா கொள்ள கூட்டம். திருப்பி கேள்வி கேட்டா எடுப்பானே ஓட்டம் ஓட்டம், திருப்பி கேள்வி கேட்டா எடுப்பானே ஓட்டம் ஓட்டம்.
இறையாண்மையும் சமநல சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவவும் அதன் குடிமக்கள் அனைவரும்.
India, having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic republic.
நாம எல்லாம் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கோமோ அது நடக்கக்கூடிய நாள் ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப கிட்டதான் இருக்குங்கிறது எனக்கு தெரியும்.
கரண்ட் பில்லு ஏன் எகிறிடுச்சு, இதை தெரிந்து கொள்வது என் உரிமை.
கரண்ட் பில்லு ஏன் எகிறிடுச்சு, இதை தெரிந்து கொள்வது என் உரிமை.
நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்குள்ள போறீங்க, கவர்மெண்ட் ஆபீஸ்ல போயிட்டு இப்படி சுத்தி முத்தி பாக்குறீங்கல்ல ஃபைல், அந்த ஃபைல்ல இருக்கிற எல்லாமே பொது தகவல். நீங்க எல்லாரும் உங்க எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய, உங்களுக்கு அதுல என்ன தகவல் வேணாலும் உங்களுக்கு கேட்கலாம். இதுதான் சட்டம் பிராடா சொல்லணும். அதுல சில விதிவிலக்குகள் இருக்கு, அந்த விதிவிலக்குகளை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆனா ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சிட்டீங்க, அவங்க நிறைய ஃபைல்ஸ் வச்சிருக்கிறாங்க, அவங்க கம்ப்யூட்டர் வச்சிருக்கிறாங்க, அந்த கம்ப்யூட்டருக்குள்ள என்னெல்லாம் வச்சிருக்கிறாங்க, இது எல்லாமே பொது தகவல். ஒரு ஜகபர் அலிக்கு நாம இந்த நேரத்துல ஒரு ஒரு நிமிட மௌன அஞ்சலி நம்ம செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன்.
என்னுடைய ஆர்டிஐ வந்து அவர் வந்து ஃபார்வேர்டு பண்ணி விட்டுருக்காரு, அதர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி விட்டுருக்காரு. ஆனா அதுல வந்து டேட் மென்ஷன் பண்ணல. நான் இப்போ வந்து என்னுடைய ஆர்டிஐ வந்து மூணாம் தேதி போட்டிருக்கேன் அவருக்கு இந்த இயர்ல three one two thousand twenty ஃபைவ்ல போட்டிருக்கேன். அவர் எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணது வந்து இப்போ டுவெண்ட்டி த்ரீ ஒன்ல இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பண்ணியிருக்காரு. இப்போ என்னன்னா இப்போ ஃபார்வேர்டு பண்ணி விட்டு அவர் டேட் வந்து கொடுக்கல. இப்போ நான் வந்து மறுபடியும் அவருக்கு வந்து அப்பீல் போடுறதா இல்ல ஃப்ரெஷ்ஷா போட்டுக்கிறதுங்களா சார்?
கேள்வி நம் உரிமை, பதில் அவர்கள் கடமை. கேள்வி நம் உரிமை, பதில் அவர்கள் கடமை.
தலை விரிச்சு ஆடுதடா லஞ்சம் லஞ்சம், இத தட்டி கேட்க துப்பிலாட்டி என்ன மிஞ்சும்? திட்டம் போட்டு திருடுதடா கொள்ள கூட்டம், திட்டம் போட்டு திருடுதடா கொள்ள கூட்டம். திருப்பி கேள்வி கேட்டா எடுப்பானே ஓட்டம் ஓட்டம், திருப்பி கேள்வி கேட்டா எடுப்பானே ஓட்டம் ஓட்டம்.